இறை இயேசுவில் அன்புக்குரிய பங்கு தந்தை அவர்களே, மற்ற அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய பிள்ளைகளே, இன்றைய பதிலுரை பாடலாக திருப்பாடல் நூற்றி ஆறு நமது தியானத்திற்கும் ஜபத்திற்கும் இன்றைய அருமையான அந்த கொடியேற்ற விழாவிற்கும் மிக பொருத்தமாக அமைந்துள்ளது. திருவசனம் ஒன்று அந்த திருப்பாடலிலே, ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, அவரது இரக்கம். ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இந்த ஒரு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு இறை வார்த்தையை நாம் நமது உள்ளத்திலே இன்று அருமையாக நாம் கொடியை மந்திரித்து பவனியாக இங்கு வந்து இன்று இந்த நம்முடைய நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திரு இருதய ஆண்டவருடைய விழாவை கொண்டாடுவதற்காக கொடியேற்றிருக்கின்றோம். அந்த கொடி ஏற்றும் போது நாமெல்லாம் அந்த பாடலை பாடும்போது மிக அருமையாக இருந்தது. ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு நிகழ்வாக நமது உள்ளத்திலே அது பதிந்திருக்கின்றது. நாம் கொடியேற்றும் போது நீங்கள் கவனித்தீர்களோ இல்லையோ, பலர் அந்த பாலத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். என்ன பார்த்தாங்க, என்ன இவங்கெல்லாம் பண்ணுறாங்க? ஒருவேளை அவர்கள் கிறிஸ்தவர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த திரு இருதய ஆண்டவரை அவருக்கு சாட்சியாக அந்த கொடியை ஏற்று எவ்வாறு அந்த கொடி அந்த காற்றிலே அசைந்து வானுயர நமது விண்ணப்பங்களையும் நமது கோரிக்கைகளையும் நமது கருத்துக்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அது எடுத்து செல்லும். அதற்காகத்தான் கொடியேற்றிருக்கின்றோம். ஆக இந்த நாட்களிலே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது குடும்பத்தில் இருக்கிற கருத்துக்களுக்காக கண்டிப்பாக ஜெபிக்கும்போது இந்த நவ நாட்கள் ஒவ்வொரு நாளும் நாம் வந்து திருப்பலியிலே பங்கெடுத்து நமது பிள்ளைகளை, நமது குடும்பத்தில் இருப்பவர்களை அழைத்து வந்து இந்த திருவிழாவில் பங்கெடுக்கும் போது நாம் ஆசீர்வாதத்தை பெறுகின்றோம். நாமெல்லாம் எவ்வாறு ஆபிரகாம் இன்று முதல் வாசகத்திலே ஆபிரகாமத்தை ப பற்றி படித்தோம், அவருடைய மனைவி சாராளை பற்றி படித்தோம், அவருடைய மகன் ஈசாக்கை பற்றி படித்தோம், அவருடைய மனைவி அவரை பற்றி படித்தோம். அதையும் தாண்டி அங்கே ஒரு குடும்ப சூழ்நிலையிலே எவ்வாறு ஒருவரை ஒருவர் அன்பு செய்தார்கள்.
ஆபிரகாமினுடைய மனைவி சாராள் இறந்த போது அவர் எவ்வளவு துக்க துக்கப்பட்டார், மன வருத்தத்தோடு இருந்தார். அவருடைய உடலை மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் எவ்வளவு பாடுபட்டார். அதே போல் அவருடைய மகன் ஈசாக்கு அவருடைய தாயை எவ்வாறு நேசித்தார். ஒரு சூ கடு குடும்ப சூழ்நிலை. ஆனால் குடும்பம் என்று சொல்லும்போது அந்த குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில நேரத்திலே சண்டை சச்சரவுகள் தான் இருக்கும். சில நேரத்திலே பொருக்கு பொருளாதாரத்திற்கு நெருக்கடி வரும். கடன் வாங்குவோம், ஒரு சில காரியங்களுக்காக அதை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு கஷ்டம். இதுதான் அன்றாட குடும்ப சூழ்நிலை. ஆனால் இந்த குடும்ப சூழ்நிலை ஏற்றத்தாழ்வுகளாக இருந்தாலும் இந்த ஏற்றத்தாழ்விலே கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்வதுதான் திரு இருதய ஆண்டவருடைய பிரசன்னம். அதைத்தான் நாம் இன்று கொடியேற்றி அந்த ஒரு அருளை, அந்த ஒரு இரக்கத்தை நாம் நினைவுக்கு கொண்டு வேண்டும். அதோடு நாம் பயணிக்க வேண்டும். அதிலிருந்து நாம் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் எந்தவித சவால்கள் போராட்டம் வந்தாலும் அதை நான் எதிர்கொள்ள முடியும். என்னுடைய சக்தியால் அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திருஹிருதய ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த சக்தியால் நான் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவதுதான் நாம் இன்று ஏற்றியிருக்கின்ற அந்த அருமையான கொடி. நூற்றி ஐ நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நமது பாதுகாவலர் திருஹிருதய ஆண்டவர் நமது ஆலயத்தையும் நமது குடும்பங்களையும் இந்த இறை சமூகத்தையும் ஒன்றுபடுத்தி வளர்த்திருக்கின்றார். எத்தனையோ அருட்தந்தையர்கள் இந்த நூற்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த ஆலயத்திற்கு வந்து பணி செய்ததால் தான் இவ்வளவு பெரிய அளவிலே நாம் உயர்ந்திருக்கின்றோம். ஆகவே இந்த திருப்பாடல் நூற்றி ஆறு என்று சொன்னேனே, அதை நாம் இன்று மட்டுமல்ல, வருகின்ற நவ நாட்கள் ஒவ்வொரு நாளிலே நாம் வீடுகளிலே எழுதி வைத்து, பிள்ளைகள் சிலேட் இருந்தால் போய் எழுதுங்க. திருப்பாடல் நூற்றி ஆறு, ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது பேரன்பு. ஒரு அருமையான ஜெபம். வின்சென்ட் நார்மன் பீலே அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சைக்காலஜிஸ்ட் சொல்லுவோம்ல, ஒரு நிபுணர், ஒரு அறிவியாளர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாழ்க்கையில் நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் சிறந்த முறையில் நம்ம கஷ்டத்தில், ஏழ்மையில், இல்லை வாழ்க்கையில் போராட்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது எப்பொழுதுமே நம்ம மனசோர்வு அடையக்கூடாது. அதற்கு என்ன பண்ணணும்? எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனைகள், பாசிட்டிவ் திங்கிங் சொல்கிறோம்ல, நேர்மறையான சிந்தனைகள். வாழ்க்கையிலே நான் தோற்று போக போவதில்லை, இந்த வருகின்ற சவால் கஷ்டம் வந்து போய்விடும் என்கின்ற அந்த தைரியமான ஊக்கமான நேர்மறையான சிந்தனை எங்கேருந்து வருதுன்னா, பைபிள்லேருந்து வருது. அதுவும் நான் சொன்னேனே, இப்படிப்பட்ட அந்த இறை வார்த்தைகள், உயிருள்ள இறை வார்த்தைகளை நாம் அடிக்கடி ஜெபமாக தியானமாக திரும்பி திரும்பி நாம் சொல்லும்போது கடவுள் நமக்கு அந்த சக்தியை கொடுக்கிறார் என்று அந்த உளவியல் நிபுணர் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். அவருடைய புத்தகங்கள் பல பல்லாயிரக்கணக்கான வகையிலே அது பிரதி அச்சிடப்பட்டு பிரதிபலிக்கின்றது. அதை அதை பலர் உள்வாங்கி வாழ்க்கையிலே முன்னேறிக்கின்றார்கள். அவர் என்ன சொல்கிறாரு? பைபிளை படிங்க, அதுவும் நாம் இன்று சொன்ன அந்த இறை வார்த்தையை போல உள்வாங்குங்க, அதை அசை போடுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய இளைஞர்களுக்கு அதை எடுத்து சொல்லுங்கள். அடிக்கடி அதை ஜெபமாக, மனவழி ஜெபமாக தொன்போஸ்கோ சொல்லியது போல அதை திருப்பி திருப்பி சொல்லும்போது நமக்கு வாழ்க்கையிலே நாம் ஒருபோதும் தோற்று போவதில்லை. யார் கடவுளை நம்பினார்களோ, திருஹிருதய ஆண்டவருடைய அந்த இரக்கத்தை உள்வாங்கினார்களோ, வாழ்க்கையிலே அவர்கள் தோற்று போவதில்லை. வாழ்க்கையிலே நாம் எங்கிருந்து வருவதும் என்றது முக்கியமல்ல. நான் இந்த சாதாரண குடும்பத்திலிருந்து வருகின்றேன், கிராமத்திலிருந்து தான் வருகின்றேன் என்ற அந்த தாழ்வு மனமும் நமக்கு தேவையில்லை. காரணம் என்னன்னா, நம்மை படைத்த இறைவன் நம்மோடு இருக்கிறார். அதை சொல்லுவதுதான் இந்த கொடியேற்றிய இந்த அருமையான நிகழ்வு. இன்றைய நற்செய்தியிலே இதை மட்டும் நான் சொல்லி உங்களுக்கு முடித்துக் கொள்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நமக்கு ஒரு அருமையான ஒரு சுயசரிதையாக சொல்லப்படுகிறது. எந்த நற்செய்தியிலிருந்து நாம் வாசித்தோம்? எந்த நற்செய்தியிலிருந்து வாசித்தோம்? மத்தேயு எழுதிய நற்செய்தி. யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன், கை தூக்குங்க. யார் இந்த பதில் சொல்ல விரும்புகிறா? Very good. அம்மா எந்திரிச்சு நில்லுங்க. ஜோரா கைதட்டுங்க அம்மாவுக்கு. அம்மா உங்கள் பேர் என்ன கேட்டு சொல்லுங்க. பேர் என்ன? அமுதா. ஆ, அமுதா அம்மா ரொம்ப அவங்கள நான் சிறந்த முறையில் பாராட்டணும். காரணம் என்னென்னா, பெரும்பாலும் கேள்வியை கேட்டுட்டு தான் யாராவது பதில் சொல்லுங்க அப்படின்னோம். நான் கேள்வியே கேட்கல, அதுக்குள்ளேயும் நான் பதில் சொல்கிறேன்னு கை தூக்கி எந்திரிச்சு நிற்கிறாங்க பாருங்க. அதுதான் போளூர், அதுதான் திருஹிருதய ஆண்டவருடைய பங்கு. கைதட்டுங்க அமுதா அம்மாவுக்கு. பதில் சொல்கிறாங்களோ இல்லையா அது முக்கியம் இல்லை. ஆ ஓகே, ஒரே ஒரு கேள்வி. நமது பைபிளில் வேதாகமத்தில் எத்தனை நற்செய்திகள் இருக்கின்றன? நான்கு. சூப்பர், கை தட்டுங்க பார்க்கலாம். இது சரியான பதில். ஆனால் அமுதா அம்மாவுக்கு தொண்ணூற்றி எட்டு மார்க்கு தான், ஒரு ரெண்டு மார்க்கு குறையும். சரி, எது எதுமா அந்த நாலாவது? நாலு இது எது? யோவான். சரி, நீங்கள் என்ன தலைகளை புற புறப்பட்டு வர்றீங்க? சரி, யோவான், லூக்கா, மத்தேயு, Mark. Very good, super. Okay, உட்காருங்கம்மா, thank you. அப்புறம் பங்கு தந்தையிடமிருந்து ஒரு சிறப்பு பசு பரிசு பெற்றுக்கொள்ளுங்கள். ஓகே, சென்னைக்கு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு இது அதை விட சிறப்பு சிறப்பு பரி பரிசு உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஏனென்றால் இந்த திரு இருதய ஆண்டவருக்கும் இந்த பள்ளிக்கும் எனக்கும் ரொம்ப அதிகமாகவே நெருக்கங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே டோபோடா என்ற நிகழ்ச்சி இந்த சார் இங்கே தான் இருக்கார், பிள்ளைங்கள் இங்கே தான் இருக்காங்க. நிறைய பேர் காலேஜுக்கு, ஏலகிரிக்கு, சேகராட் காலேஜுக்கு நான் ரெக்டாக இருக்கும்போது படிக்க வந்து வாழ்க்கையிலே மிக அருமையாக முன்னேறி இருக்கின்றார்கள். அதனால் நீங்கள் பரிசு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எதற்கு தொண்ணூற்றி எட்டு என்று சொன்னேன், நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு. ஆனால் சரியான பதில் வந்து நாலு இல்லை, ஐந்து. நற்செய்தி வந்து மொத்தம் ஐந்து. இந்த ஐந்தாவது நற்செய்தி யார் யார் எழுதுனா? நீங்களும் நானும் தான். ஐந்தாவது நற்செய்தி அமுதா. அமுதா எழுதிய நற்செய்தி அப்படின்னு ஒன்று எழுதணும். இன்று வந்து இந்த நற்செய்தியில் புனித மத்தேயு அவர்கள் வந்து ஒரு தன்னுடைய சுய சரிதை எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? சுய சரிதை எழுதுகிறார். அவர் ஒரு பாவியாகத்தான் வாழ்ந்தார். என்ன என்ன தொழில் பண்ணார்? வரி தண்டுபவராக, சுங்கச்சாவடி அந்த வரிகளை அவர் ரோமை அரசுக்கு அந்த வரிகளை சேர்ப்பதற்காக மக்களை கொடுமைப்படுத்தி அச்சுறுத்தி சென்று வரியை அவர் சேர்க்கின்ற ஒரு ஒரு அலுவலராக அவர் பணி செய்து கொண்டிருந்தார். ஆக வாழ்ந்தது அவர் ஒரு பாவியான வாழ்க்கை. ஆனால் அந்த பாவியாக இருந்த அவரை, மத்தேயுவை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அருள் கூர்ந்து அன்போடு இரக்கத்தோடு அவரை அழைத்து என்னை பின் செல். உடனே அதை அந்த அழைப்பை ஏற்று அவர் மனம் மாறி ஆண்டவரை பின் சென்று நற்செய்தியை அறிவித்து நற்செய்தியை எழுதி இறுதியாக ஒரு மறைசாட்சியாக தன்னையே தன் வாழ்க்கையை முழுமையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கையளிக்கின்றார். இன்று நாம் கொடியேற்றி ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பறைசாற்றும் போது நாமும் ஒரு நற்செய்தியாக மாற முடியுமா? அந்த ஒரு கேள்வியைத்தான் நான் உங்களுக்கு விட்டு செல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு முறையும் நாம் திருப்பலிக்கு வருகின்றோம். தொடக்கத்திலே பங்கு தந்தை அவர்கள் நமது மறைந்த பிரான்சிஸ், திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை பற்றி சொன்னார்கள். அவர் எவ்வாறு இரக்கத்தை நாமெல்லாம் தாங்கி வாழ வேண்டும் என்று. அவர் என்ன சொல்கின்றார் என்றால், நாம் ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் பங்கெடுக்கும் போது நாம் நற்கருணை வாங்குகிறோம். அந்த நற்கருணை வந்து அது வந்து நமக்கு பரிசாக கொடுக்கப்படுவதல்ல.
ஏதோ நாமெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், பாவம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், அதற்காக நாம் அளிக்க அளிக்கப்படுகின்ற ஒரு சன்மானம், ஒரு பிரைஸ், ஒரு பரிசு என்று நாம் கருதக்கூடாது. ஆனால் அது வந்து ஒரு மருந்து. எவ்வாறு எனக்கு உடல் நலம் இல்லாமல் இருக்கும்போது நான் டாக்டரிடம் சென்று அல்லது ஒரு மருந்து கடைக்கு சென்று மருந்தை வாங்கி நான் உண்ணும்போது எவ்வாறு என்னுடைய உடல் குணமாகின்றதோ அதே போல் ஒவ்வொரு முறையும் நான் திருப்பலிக்கு வரும்போது அது அருமருந்தாக எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் வாழ்க்கையிலேயே பெரிதாக நான் கடவுளுக்காக சாதித்து விட்டேன் என்ற அந்த குணம் இருந்தால், அந்த ஒரு மனநிலை இருந்தால் ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் அனுபவிக்க முடியாது என்று அந்த திருத்தந்தை நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஒரு பையன் முதன் முதல்ல அவன் புது நன்மை வாங்க போகிறான். புது நன்மை வாங்கிட்டு அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே பங்கு சாமியார், பங்கு ஃபாதரு கேட்குறாரு, என்னடா தம்பி ரொம்ப சந்தோஷமாக இருக்க இன்னைக்கு? ஆமாம் ஃபாதர், இன்றைக்கு நான் வந்து புது நன்மை வாங்கிட்டேன். சரி, புது நன்மை வாங்கிட்டேன், எல்லாரும் மற்றவங்களும் தானே வாங்கியிருக்காங்க, எனக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷம்னா, முதல் முதல்ல நான் எனக்குன்னு வாங்கினதை என் தங்கச்சிக்கு கொடுக்க வேணாம், நான் மட்டும் அதை சாப்பிடலாம். இல்லாட்டினா ஒவ்வொரு தடவையும் ஏதாவது எனக்கு அம்மா வந்து அதை கொடுத்துட்டு உன் தங்கச்சி கொஞ்சம் கொடு, தங்கச்சி கொஞ்சம் கொடு அப்படின்னு போட்டு நச்சரிப்பாங்க. முதல் முதல்ல நான் நற்கருணை வாங்கியிருக்கேன், இந்த தடவை தான் என் அம்மா மட்டும் இல்லை யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க, நீ இதை வந்து இன்னும் மற்றவங்களுக்கு நீ பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று சொ அப்படின்னு பதில் சொன்னானா. அதுவா வாழ்க்கை? ஆ? ஒருவேளை அது விளையாட்டாக வேடிக்கையாக அந்த தம்பி பதில் சொல்லியிருக்கலாம். ஆனால் நற்கருணை திருப்பலி என்று சொல்லும்போது நாம் ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம், அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இன்றைய நாட்களிலே பல நேரங்களிலே பல நாட்களாக அங்கே சென்னையில் உள்ள செட்பெட் என்ற ஒரு இடத்திலே Little Sisters of the Poor அப்படிங்கிறவங்க ச அருட்சகோதரிகள் அங்கே ஒரு வயதானவர்கள் நோயுற்றவர்களுக்கு ஒரு இல்லம் நடத்தி வருகிறார்கள். அங்கே எங்களுடைய சலேசிய சபையை சார்ந்த ஒரு ஆயர் அவர்கள், ஆயர் ஜெரோம் என்று அங்கே மிகவும் நோய்வாய்ப்பட்டு பல நாட்களாக இப்போ பல மாதங்களாக அங்கே இருக்கின்றார். அடிக்கடி நான் அவரை சந்திக்க செல்வது உண்டு. ச முதன் முறையாக ஒரு இரண்டு மூணு நாட்கள் நான் அவரை தொடர்ந்து சந்திக்க சென்றபோது அங்கே போய்விட்டு அந்த அவரை சந்தித்து விட்டு வெளியே வரும்போது அங்கே ஒரு இயேசுநாதருடைய திரு இருதய ஆண்டவருடைய ஒரு அருமையான அருமையான சிலை ஒன்று இருந்தது. நான் முதல் முறை அப்படியே பார்த்துவிட்டு ஏதோ ஒரு சிலுவை போட்டுவிட்டு வந்துவிட்டேன். அடுத்து அதை நான் கடந்து வரும்போது தான் கவனித்தேன், அந்த திரு இருதய ஆண்டவருக்கு ரெண்டு கைகளுமே இல்லை. ஓஹோ, ஒருவேளை ஏதோ உடஞ்சி போச்சு போல், இந்த சிஸ்டர்ஸு இந்த அருட்சகோதரிகள் அதை அவர்கள் சரி செய்யவில்லை என்று பக்கத்திலே நான் போய் பார்க்கும்போது அது வேண்டுமென்றே அந்த இரண்டு கைகள் இல்லை. கீழே என்ன எழுதப்பட்டிருந்தது? எனக்கு கைகள் இல்லை, நீதான் என்னுடைய கைகளும் கரங்களுமாக செயல்பட வேண்டும். ஆண்டவருடைய இரக்கத்தை மத்தேயு அவர் தன்னுடைய வாழ்க்கை நற்செய்தியாளர் மத்தேயு தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்து மற்றவர்களுக்கு கொடுத்தார். நாமும் இந்த ஆண்டவருடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அன்பு தான் முக்கியம். அதுக்கென்று அந்த அன்பை போய் நம்ம காய்கறி கடையிலையோ அல்லது பலசரக்கு கடையிலையோ எனக்கு ஒரு கிலோ அன்பு கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வர முடியுமா என்ன? முடியாது. நம்முடைய நாம் பேசுகின்ற வார்த்தை, நமது குடும்பத்தில் கணவன் மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள், இவர்களுக்கிடையே எந்த வகையிலே நாம் நம்முடைய வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ளுகிறோம். அதுவும் சிறந்த முறையிலே கோபப்படும் போது அல்லது சிக்கல் என்று வரும்போது என்ன மாதிரி வார்த்தை பயன்படுத்துகிறோம், என்ன மாதிரி வார்த்தை பயன்படுத்துகிறோம், அது முக்கியம். மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளா? அந்த நேரத்தில் மனித இனத்தை விட்டு விட்டு விலங்கின பேர்கள்லாம் பயன்படுத்துவோம். என்ன சொல்கிறோம்? நாய், பேய், என்னென்னமோ வரும். அப்படி சொல்லும்போது அவர்களை மன அவர்களுடைய மனதை துன்ப புண்படுத்துகிறோம் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஒரு நாள் ஒரு கணவர் வந்து டாக்டரை பார்க்க போகிறார். தலையில் பெரிய கட்டு. உடனே டாக்டர் கேட்குறாரு, என்ன சார் ஆச்சு? டாக்டர், வீட்டுக்கு வெளியில் என்னுடைய மனைவி கீழே வழுக்கி விழுந்துட்டாங்க. சரி, விழுந்தது அவங்க தானே, நீங்கள் ஏன் கட்டு போட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை டாக்டர், அவங்க வெளியில் வரும்போது ஒரு வாழைப்பழம் இருந்தது, அந்த வாழைப்பழத்து மேலே அவங்க காலை வச்சாங்க, சர்ன்னு வழுக்கி விழுந்தாங்க. உடனே நான் அவங்க க வழுக்கி விழுதுல பார்த்து சிரித்தேன், சிரிச்சிட்டேன். உடனே அவங்க எந்திரிச்சு என்ன பண்ணாங்க, நேராக கிச்சனுக்கு போனாங்க, அடுப்பாங்கடைக்கு போனாங்க. அங்கே அவங்க கிடைத்தது ஒரு பெரிய ஆப்பக்கரண்டி எடுத்து வந்து என்னை போடு போடுன்னு போட்டதுனால தான் எனக்கு காயம் தலையில் அப்படின்னு பதில் சொன்னாராம். கேட்பதற்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் சில நேரத்தில் அதுதான் நடக்குது.
நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற கணவன் மனைவி அவர்களுடைய உள்ளத்தை நான் புண்படுத்துகிறேனா?
ஏழு வார்த்தைகள் உயிருள்ள.
அந்த தந்தை இல்லை, இன்னொரு தந்தை வந்து டாக்டர்கிட்ட போகிறார். போய் டாக்டர் பையனை கூப்பிட்டு போகிறார். டாக்டர், இந்த பையனுக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன? சாவியை முழுங்கிட்டான். இந்த இவன் பார்க்குறதுக்கு த சாவியை முழுங்கின மாதிரி தான் தெரியுது. சாவியை முழுங்கிட்டான். சரி, இப்போ கூப்பிட்டு வர்றீங்க, எப்போ முழுங்கினா? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே முழுங்கிட்டான் டாக்டர். சரி, ஏன் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணீங்க? இல்லை, ஏற்கனவே ஒரு டூப்ளிகேட் இருந்தது, அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த டூப்ளிகேட்டும் தொலைஞ்சு போச்சு, அதனால தான் நான் இவனை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. அன்புக்குரியவர்களே, சில நேரத்தில் நாம் அன்பு செய்வது வந்து நம்முடைய செயல் அழைக்கின்றோம். ஒரு அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல விதமாக உடை எடுத்து கொடுக்க வேண்டும், அவர்களுடைய அவர்களை நல்ல பள்ளியிலே சேர்த்து அவர்களை உயர்த்த வேண்டும். இதற்காகத்தான் கஷ்டப்படுறோம். ஆனால் அந்த கஷ்டப்படுறதெல்லாம் சில நேரத்தில் வீணாக்கிறோம். எப்படி? இந்த அன்பற்ற இரக்கமற்ற பேச்சினால, செயல்களினால. இது அன்றாடம் நடக்கிற குடும்ப சூழ்நிலை தானே. இதைத்தான் இன்றைய நாம் சீர்தூக்கி ஆராய்ந்து ஆன்ம சோதனை பார்க்க வேண்டும் என்று. நம்முடைய இதயம் திரு இருதயத்தை போல இருக்கின்றதா? இதைத்தான் நாம் இன்று கேட்க வேண்டும். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் இன்று கொடியேற்றி இருக்கின்றோம். நமது எண்ணங்களும் நமது வார்த்தைகளும் நமது செயல்களும் திரு இருதய ஆண்டவரை போல, அந்த ஏற்றியிருக்கின்ற அந்த கொடியை போல உயர்ந்ததாக, கடவுளுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். நிச்சயமாக இறைவனுடைய அருள், இறைவனுடைய அந்த பக்கபலம், அவருடைய ஆசீர்வாதங்கள் நம்மோடு நிறைவாக வலம் வரும். நமது குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கும்.